தினம் ஒரு திட்டம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆறாவது திட்டம் சிறகுகள் திட்டம். இது தமிழக அரசோட திட்டம் தான். இதோட பயனாளிகள் யாருன்னு பார்த்தோம்னா மூன்றாம் பாலினத்தவர். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, சமுதாயத்தோட அடிநிலையில் விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பாலினத்தவருக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யணும், அவங்கள ஒரு சுயதொழில் உருவாக்குறவங்களா உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நோக்கம். அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான திட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பு கடன் வழங்கக்கூடிய திட்டம் தான் இது. சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடன் எவ்வளோக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் வந்து 5000 வாங்கிக்கலாம், அதிகபட்சமாக 1 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். அது எவ்வளோ வட்டி திரும்ப செலுத்தும் போது 5% வட்டியோட திரும்ப செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் கிட்டத்தட்ட 36 மாத தவணைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம்னா 3 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கட்டிடணும்னு சொல்லியிருக்காங்க. சுய தொழில், சிறு வணிகம் இந்த மாதிரியான தேவைக்கு தான் இந்த கடன் வழங்குறாங்க. தொழில் பண்ணணும், இல்லைனா வியாபாரம் பார்க்குறதுக்காக. இந்த கடனை கெட்டின முடித்த மறுநாளே கடன் வாங்கிக்கலாம். இதில் ரொம்ப சிறப்பம்சமான விஷயம் தான். கடன் அடைத்த மறுநாளே மறுபடியும் கடன் வாங்கிக்கலாம். ரொம்ப எளிமையான நடைமுறைகள் பின்பற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுக்கான தகுதிகள், இந்த திட்டத்தில் பயனடைறதுக்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தோம்னா, மாற்றுப்பாலினத்தவருக்கு மட்டும்தான், திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு மட்டும்தான் அது கொடுக்குறாங்க. 18லேருந்து 70 வயது வரைக்கும் உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் 18 வயதாக இருக்கணும், அதிகபட்சம் 70 வயது. இந்த 70 வயது அப்படிங்கிறது கடனை திருப்பி செலுத்தும் காலத்தையும் சேர்த்து தான். அப்போ ஒரு 67 வயது வரைக்கும் வாங்கிக்கலாம். ஏன்னா திருப்பி ஒரு 3 வருஷத்துக்குள்ளே கட்டுவாங்க அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக நலத்துறையால் வழங்கக்கூடிய அடையாள அட்டை, அவங்க திருநம்பை திருநங்கை அப்படிங்கிறதுக்காக சமூக நலத்துறையால் அந்த அடையாள அட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடென்டி கார்டை வந்து சமர்ப்பிக்கணும். கேஒய்சி டாக்குமெண்ட், நம்ம பொதுவாக வங்கியில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னா என்னெல்லாம் கொடுப்போமோ அந்த மாதிரி ரிசர்வ் வங்கியால் பரிந்துரைக்கப்பட்ட டாக்குமெண்ட்டை கேஒய்சி ஆவணங்கள் அதில் எது இருக்கோ அவங்க அதை சப்மிட் பண்ணணும். 2 தனிநபர் பிணையம் அளிக்க வேண்டும். 2 பேர் வந்து சைன் பண்ணணும், கேரண்டி சைன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வங்கி கிளை செயல்படக்கூடிய எந்த வங்கி அவங்களுக்கு கடன் அளிக்குதோ வங்கியில், அதாவது கூட்டுறவு வங்கி தான் அளிக்கும். ஸோ கூட்டுறவு வங்கியில் அந்த வங்கி செயல்படக்கூடிய பகுதியில் சுய தொழில் அல்லது வணிகம் செய்கிறவங்களா இருக்கணும். இல்லை இனிமே தான் செய்ய போகிறாங்க அப்படின்னா அந்த பகுதியில் செய்கிறவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடனை வழங்குறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள்லேயும் அனைத்து நகர கூட்டுறவு வங்கியிலையும் கண்டிப்பாக இது வழங்குறாங்க. துறை அப்படிங்கும்போது, கூட்டுறவு அப்படிங்கும்போது தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அப்படிங்கிற அதை அந்த உதவியோடு தான் இது நடக்குது. பயனாளிகள்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி 2025 வரைக்கும், நவம்பரில் ஆரம்பிச்சிருக்காங்க. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி கிட்டத்தட்ட 4 மாதத்தில் 101 திருநங்கைகளுக்கு ரூபாய் 84 லட்சம் வரைக்கும் கடன் வழங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திருநங்கைகள் திட்டம் அப்படிங்கிறதுனால இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது, கேட்பாங்க. நன்றி.